தேவர் சமுதாயத்தில் வந்து இந்த பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருள் செல்வம். அருள் செல்வம் வந்து தேவரில் மறவர், கிளை கிடையாது. இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் 13/4/1992. நிறம் புது நிறமாங்க ஐயா?
இந்த
புது நிறமா சிகப்பா?
உங்க கணக்கு.
சரி, புது நிறம், ரைட்டு. ஐயாவுடைய பையன் வந்து புது நிறமா இருக்கிறாங்க. எம்பிஏ படிச்சிருக்கிறாங்க. எம்பிஏ படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேனியில் இருக்கிறாங்க. அப்பா வேறு பன்னீர்செல்வம், விவசாயம். இவங்க இது வந்து சொந்த ஊர் வந்து பூர்வீகம் வந்து சங்கரன்கோவில் பக்கத்தில் இருக்கிற அழகாபுரி கிராமம். இவங்களுக்கு சொந்த வீடு, தோட்டம் எல்லாமே இருக்கு. இவங்களுக்கு ஒரே ஒரு அக்கா. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க. அக்கா எம்ஏ பிஎட்டு. அக்கா வீட்டுக்காரர் வந்து காவல்துறையில் பணிபுரிகிறார். கம்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு இப்போ ஆசிரியர் வேலை பார்க்காங்களா?
இல்லை,
அப்போ உங்க மகன் வேலை பார்க்குறாங்க. கவர்மெண்ட் வேலையா?
பிரைவேட்டு.
பிரைவேட்டில் வேலை பார்க்குறாங்க. அவர் வந்து காவல்துறையில் வேலை பார்க்குறாரு. மணமகனுக்கு 3 ஏக்கர் நிலம் இருக்குது, தோட்டம் இருக்குது. தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் போடுறாங்க. விவசாய குடும்பம். இந்த விவசாயத்தின் மூலியமாக வந்து வருஷத்துக்கு ஒரு 5-6 லட்ச ரூபா கிடைக்குது. இவர் மணமகன் வந்து இப்போ வந்து சொந்தமாக கோழி பண்ணை வச்சு நடத்துறாரு. வருஷத்துக்கு ஒரு 8 லட்ச ரூபா அவருக்கு வருமானம் கிடைக்குது. மணமகன் இவ்வளவு நாளா வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. தூத்துக்குடியில, மதுரையில, தென்காசி இந்த 3 இடத்துலயும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு நினைச்சு முயற்சி பண்ணியிருக்காரு. கடைசி பெங்களூர்ல போய் படிச்சு ஆக்சிஸ் பேங்க்ல வந்து வேலை கிடைச்சிருக்கு. ஆக்சிஸ் பேங்க்ல ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் கிடைச்சிருக்கு. 28 to ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் கிடைச்சிருக்கு. இந்த 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு போய் நம்ம வேலை பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமா தொழில் பண்ணணும்னு நினைச்சு வந்திருக்கிறாரு. இப்போ ஒரு 4 இடத்துல, எத்தனை இடத்துல கோழி பண்ண? 8 இடத்துலயா?
ஒரே இடம்.
ஒரே இடத்துல தான் 8 பிரிவை போட்டிருக்காங்க.
ஒரே 10,000 கோழி.
10,000 கோழி. இந்த 10,000 கோழி பண்ண வைக்கிறதுனால மாத வருஷத்துக்கு ஒரு 8 லட்ச ரூபா அவருக்கு வருமானம் கிடைக்குது. ஸோ ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு மேல வருஷத்துல அவங்களுக்கு கிடைக்குது. ஒரே பையன்தான். இவங்களுக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தேவர் சமுதாயத்துல முதல் மணம் மறுமணமா இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தையோட இல்லை குழந்தை இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து பூர நட்சத்திரம், சிம்ம ராசி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த மணமகன் விவரம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா தேவர் சமுதாயத்துல 33 வயதுல இப்படி ஒரு மாப்பிள்ளை, அருமையான மாப்பிள்ளை. அவர் பாருங்க, கவர்மெண்ட்ல வந்து வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எங்கெல்லாம் போய் படிச்சு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த முயற்சியில வந்து பாத்தீங்கன்னா அவர் முயற்சி வந்து வீணாகலை, இருந்தாலும் வயசு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சொந்த தொழிலுக்கு வந்திருக்காரு. நல்ல அருமையான குடும்பமா இருக்கு. இப்ப அப்பா நேரில் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் மூலியமாக ஒரு நல்ல மருமகள் அமையதுக்கு வாழ்த்துக்கள். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் வந்து மறுமணம் வரன் அறிமுகம். அதாவது விஸ்வகர்மா சமுதாயம். விஸ்வகர்மா சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணமகன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2/6/1963. வயசு வந்து கரெக்டாக 62 வயசு. புது நிறம், உயரம் வந்து ஒரு 5 அடி உயரம் இருக்கிறாங்க. படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 10th படிச்சிட்டாங்க ஐயா, 10th வரை படிச்சிருக்காங்க. இவங்களுடைய சொந்த தொழில் நாங்கள் ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
படிப்பு கம்மி, படிப்பு கம்மி.
10ங்கிற நம்ம எழுத படிக்கிறதுனாலும் பரவாயில்ல, 10ன்னு சொல்லி 10 தானே, 10 தானே படிச்சிருக்கீங்க. Right, okay. அதாவது இப்போ நான் யாரும் படிப்பை பற்றி கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் அந்த காலத்தில் உள்ள படிப்பு. Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயது கரெக்டாக 62 வயசு ஆகுது இல்லையா? சரி. ஆனால் நீங்கள் உங்களுக்கு வந்து 3 பெண்ணு, 3 பொண்ணுல 2 பொண்ணு கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு வந்து இங்கே சங்கரன்கோயிலில் இருக்குது. 20 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சுட்டாங்களா?
எல்லாமே எல்லாமே டோட்டல்.
20 வருஷத்துக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டீங்க.
1900 2007-8ல இருந்து எங்களுக்குள்ள பிரிவினை. 7 8 7 7.
7 பிரிவினை கோர்ட்டு மூலியமாக வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், நம்ம
சரி, கோர்ட்டு மூலமாக வாங்கியிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் நகை தொழில் செய்கிறீங்க.
ஆமாம், நகை
இது மூலியம் மாதம் ஒரு வருமானம் எவ்வளோ கிடைக்கும்?
மாதம் வந்து ஒரு 25,000 30 ரூபா வரைக்கும் வரும்.
ஒரு 30 ரூபா வரை கிடைக்குது. சரி. ஆனால் உங்க கூட பிறந்தவர் வந்து ஆண் 2 பேர், அண்ணன் தம்பி 2 பேருமே தம்பி.
தம்பி 2 பேரும். ஆமாம்,
ஒருத்தர் வந்து மதுரையில் நகை தொழில் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து திருநெல்வேலியில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு?
திருநெல்வேலி. அவரும் கார்பெண்டர் வேலை.
அவர் கார்பெண்டர் வேலை பார்க்குறாரு. இப்போ இங்கே வந்து ஒரு 6 சென்ட் இடம் இருக்குது, பிளாட்டு, அது வந்து கடையாக இருக்குது.
ம்.
இன்னொரு இடம் எங்கே இருக்குது?
இன்னொரு வந்து கலப்பாவில் வந்து பேசு பேசு பேசு.
கலப்பாகுளத்தில் வந்து 8 ஏக்கர் இருக்குது. 8 ஏக்கர். இந்த 8 ஏக்கரும் இந்த 6 சென்ட்டும் உங்கள் 3 பேருக்கும் பங்கு.
ஆமாம்.
சரி. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து எந்த மாதிரி எதிர்பார்க்கீங்க?
மனைவி வந்து எங்களுக்கு அதாவது கடைசி வரைக்கும் நம்ம கூட வந்து அவங்க இருந்து நம்ம கடைசி வரைக்கும் பாதுகாக்கணும்.
உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் விஸ்வகர்மா சமுதாயம், உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஜாதி மதம் தடை இல்லை. முதல்ல ஜாதி மதம் தடை இல்லை.
ஆமாம்.
அடுத்து வந்து வயது எத்தனை வயசுக்கு மேலே இருந்தால்?
வயசு வந்து ஒரு 45 50 வயசு மேலே, 45 வயசுக்கு மேலே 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 மேலே
45 வயசுக்கு மேலே இருந்தால் போதும். சரி, 45 வயசுக்கு மேலே ஒரு 50 வயசு 55 வயசாக இருந்தாலும் பரவாயில்ல.
அந்த
உங்களுக்கு ஒரு சமையல், ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தான் இருக்கீங்க நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா இருக்கீங்க.
கடைசி கடைசி வரைக்கும் அந்த
உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு கேட்குறீங்க. ஜாதகம் உங்களுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் சங்கரன்கோயிலில் இருக்கிறது வாடகை வீடு, வாடகை வீடுல இருக்கீங்க.
வாடகை வீடு.
சரி. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாளை கல்யாணம் முடிச்சாலும் கூட பிள்ளைகள் யார்ட்டையும் பேச்சு கிடையாது, மனைவி கிடையாது, கூட பிறந்தவங்க வருவாங்களா?
அவங்க வந்து என்னென்னா கூப்பிட்டா என்னென்ன வருவாங்க.
சரி, ரைட். சரி, ரைட். வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை.
இல்லை பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு மேல்படி பீடி சிகரெட்டு தண்ணி எந்த கெட்டாலும் கிடையாது. சரி, ரைட், ஓகே. இப்போ நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசுனதை அப்படியே நான் பெண் வீட்டுக்கு அனுப்புகிறேன். அனுப்பி எந்த பெண் நமக்கு சம்மதம்னு சொல்கிறாங்களோ அதை நம்ம வந்து இது பண்ணிக்கிடுவோம். சரிண்ணா? இப்போதைக்கு கையில் எதுவும் காசு பணங்கள் எதுவும் சேர்த்து சேமிப்புன்னு வச்சுருக்கீங்களா? இடம் கிடம் வாங்கி போட்டுக்கலாம் வேற?
இல்லை இல்லை, இடம் வந்து என்னன்னா பூராமே வேலைகளில் தான் முடக்கி வச்சிருக்கோம். கோல்டு வேலையில் வேலை செய்யறதுனால வந்து சில்வர் கோல்டு வேலைகளை வந்து வேலை பார்த்துக்கிட்டோம்.
ம். சரி, வரக்கூடிய மனைவிக்கு வந்து ஓரளவுக்கு
நம்ம பார்த்து நல்லபடியாக பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
நல்லபடியாக பார்த்துக்கலாம். சரி, உங்களுக்கு ராஜேஸ்வரி திருமண தமிழ் மூலியமாக ஒரு நல்ல துணை ஏற்பாடு கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.